Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் கமெண்ட்ஸில் என்ன தகவல் வேணும்னு கேட்குறீங்களோ அது உங்களுக்கு ஒரு ஒரு எபிசோடாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த வரிசையில் இன்னைக்கு எபிசோடில் ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்த ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல், எனக்கு பிடிச்ச ஒரு தகவல் அப்படின்னே சொல்லலாம். என்ன தகவல் அப்படின்னா, ஹனுமன் சாலிசா எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஹனுமன் சாலிசாவோட மகத்துவம் என்ன, இந்த ஹனுமன் சாலிசா எப்படி படிக்கணும், எந்த நாட்களில் படிக்கணும், எத்தனை முறை படிக்கணும், படிச்சா என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த எபிசோட்ல பார்க்கலாம். ஹனுமன் சாலிசா அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல இந்த ஹனுமன் சாலிசாவோட மகத்துவம் என்ன அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவாகவே நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹனுமன் சாலிசா நான் நிறைய படிப்பேன், நிறைய கேட்பேன். என்னோட ஸ்கூல் காலத்துலேருந்தே, நான் பள்ளியில படிக்கும் போதுலேருந்து என்னுடைய பெற்றோர்கள் இந்த ஹனுமன் சாலிசா வீட்டில் போட்டுட்டே இருக்கிறதுனால அதை கேட்டு கேட்டு எனக்கு ஒரு பழக்கம். அப்போ நான் கர்ப்பமாக இருக்கும் பொழுது யாரோ தெரியாத ஒருத்தவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் ஒரு இடத்துக்கு போகும்பொழுது தினம் ஹனுமன் சாலிசா கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்ன உடனே கண்டிப்பாக நான் இதை கேட்கணும் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துட்டேன் அன்னைக்கு. ஏன்னா அவங்களுக்கு நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 மந்த் நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன்னு எனக்கே அப்பதான் தெரியும். உடனே ஒரு 2 நாட்கள்ல அவங்க சொன்ன உடனே இன்னிலேருந்து நான் ஹனுமன் சாலிசா கேட்கணும் அப்படின்னு நான் ஒரு உறுதி எடுத்துட்டு தினம் தவறாமல் குழந்தை பிறந்த அந்த நாள் வரைக்கும் ஹனுமன் சாலிசா தொடர்ந்து கேட்பேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கேட்பேன். ஆனா அதோட மகத்துவம் என்னன்னு நான் சொல்றேன். ஆரம்ப காலத்தில் தினம் ஹனுமன் சாலிசாவை கேட்டு அது கூட பாடுறது எனக்கு ஒரு வழக்கம். இந்த கர்ப்ப காலத்துல குழந்தைங்களோட மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையோட மூமெண்ட் எனக்கு தெரிய ஆரம்பிச்ச உடனே பக்தர்களே, உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நாளும் ஹனுமன் சாலிசாவை நான் பாடும் பொழுது குழந்தையோட மூமெண்ட் என்னால உணர முடியும். எப்பயுமே இந்த பொதுவாக நம்ம பெற்றோர்கள் ஆன்சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, மூதாதையர்கள் எல்லாம், என்னன்னா, நல்ல விஷயங்களையே பேசணும் அந்த கர்ப்ப காலத்தில் மக. ஏன்னா குழந்தைக்கு அது போய் சேரும். அப்ப என்ன அர்த்தம்? அந்த குழந்தையும் நம்ம தினம் படிக்கிறத கேட்கறதுனால தான் கரெக்டா அந்த சமயத்துல தினம் அந்த குழந்தையோடைய அசைவு நம்மளால உணர முடியும். அதுதான் அந்த கர்ப்ப காலத்தில் நல்ல இடத்துக்கே போகணும், நல்லதே கேட்கணும், நல்லதே பேசணும், சண்டையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹனுமன் சாலிசாவை கேட்டதுக்கான பலன் என்ன அப்படின்னா, ஒரு கர்ப்பிணி பெண் கேட்டா தைரியமா அந்த பிரெக்னன்சியை ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த டெலிவரி பயம் நிறைய பேருக்கு இருக்கும், எல்லா பெண்களுக்கும் இருக்கும். அப்போ அதை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தைரியம், பிறக்க போற குழந்தையும் ஆஞ்சநேயர் மாதிரி வீரத்தோட இருக்கணும் அப்படின்னு வேண்டிண்டே எல்லா பெற்றோர்களும் அதை படிப்பாங்க. எல்லாருக்கும், எல்லா பெண்மணிகளுக்கும் ஆசை, நம்மளுடைய குழந்தை எல்லா வீரத்தோட, எல்லா ஆற்றலோட, எல்லா தைரியத்தோட இருக்கணும், அப்படிதான் பிறக்கணும் அப்படின்னு ஆசை. அதனால அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல ஹனுமன் சாலிசா அப்படின்றது எனக்கு மனசுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு விஷயம். சரி, அந்த பிடித்த விஷயத்த பக்தர்கள் கிட்ட போய் சரியான முறையில கொண்டு சேர்க்கணும். கரெக்டா அவங்களும் கமெண்ட்ஸ்ல கேட்டதுனால இந்த ஹனுமன் சாலிசாவை எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். முதல்ல ஹனுமன் சாலிசா ஆரம்பிக்கிறதே ஸ்ரீ குரு சரண சரோஜரஜ அப்படின்னு ஆரம்பிக்கும். அவர் ரொம்ப அழகா துளசிதாஸ் சொல்லியிருக்கார். அதுல முதல்ல மனசுல இருக்கிற கண்ணாடி, ஒரு மனசுல இருக்கிற கண்ணாடி என்ன? கண்ணாடியில நம்ம முகத்தை பாக்குறோம். அப்போ மனசுல இருக்கிற கண்ணாடி எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும். இத்தனோண்டு தூசி கூட அந்த மனசு அந்த கண்ணாடியில இருக்கக்கூடாது. அப்போ mirror of our mind and heart, நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி, மனசான கண்ணாடியே தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா யார் அதை துடைப்பா? துடைக்கிறது நம்மளோட எண்ணங்களாக இருந்தால், கெட்ட எண்ணமாக இருந்தால் கண்ணாடி எப்படி இருக்கும்? ரொம்ப அழுக்கு படிஞ்சு தூசி படிஞ்ச ஒரு கண்ணாடியா இருக்கும். அதுதான் துளசிதாஸ் ரொம்ப அழகா எழுதியிருக்கார், ஸ்ரீ குரு சரண அப்படின்னு. சரண் அப்படின்னா பாதுகா. அப்போ ஸ்ரீ குரு சரண்னா யாரு? குருவோடைய பாதுகை. அதுவும் எப்படி? அந்த குரு பாதுகையிலேந்து இருக்கிற தூசியால அந்த கண்ணாடியை துடைக்கிறாராம். எவ்வளவு அழகான ஒரு ஆரம்பம் பாருங்களேன். அந்த மாதிரி குருவோடைய பாத தூசியிலேந்து துடைக்கிற கண்ணாடி என்னைக்காவது வீண் போகுமா? கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அழகான சுத்தமான கண்ணாடியாக அந்த மனம் இருக்கும் பொழுது எண்ணங்கள் தூய்மையாக மட்டுமே இருக்கும். எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? தர்மம் அப்படின்ற பாதையிலேந்து இத்தினூண்டு கூட விலகி போக மாட்டோம். அப்ப தர்மம்ன்ற அந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தால் கிருஷ்ண பரமாத்மா கீதையில எழுதியிருக்கார், யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தாம் அதர்மஸ்ய அப்படின்னு ரொம்ப அழகா எழுதிட்டார் கீதையில. யதா யதா ஹி தர்மஸ்ய, தர்மத்தை எவன் ஒருவன் கடைபிடிக்கிறானோ, அவனை கண்டிப்பாக பகவான் பார்த்துப்பார். எந்த ஒரு நேரத்திலையும் கண்டிப்பாக கடவுள் கைவிடவே மாட்டார். தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க எந்த நேரத்திலையும் பயப்படாம இருங்க, யாருக்கும் பயப்படாம இருங்க. என்ன கஷ்டங்கள் என்ன அவமானங்கள் வந்தாலும் கடவுள் நம்மளை காப்பாத்துவார்னு நம்பிக்கையோடு இருங்க. ஏன்? மனசு சுத்தமா இருக்கு. யாருடைய பாத தூசி? குருவோடைய பாத தூசி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு ஹனுமன் சாலிசா எப்படி படிக்கணும்? அந்த ஹனுமன் சாலிசாலேயே வரும். இந்த ஹனுமன் சாலிசாவை எவன் ஒருவன் 100 முறை பாராயணம் பண்றாங்களோ, எந்த ஒரு பக்தர் 100 டைம்ஸ் 100 முறை பாராயணம் பண்ணா உங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ், உங்களுக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும், உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த ஹனுமன் சாலிசா 100 முறை பாராயணம் பண்ண உடனே அப்படியே காணாம போயிடும். இது உண்மைங்க. நம்பிக்கையோட படிச்சா அந்த ஹனுமன் சாலிசாவோட ஒரு அருமருந்து தேவையே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சாலிசா அது. அப்ப அது அந்த ஹனுமன் சாலிசாலே அது வருது. அது மட்டும் இல்லாம இந்த ஹனுமன் சாலிசா பத்தி இன்னொன்னு ரொம்ப அழகான ஒரு வரி இருக்கும். ஜோய படே ஹனுமான சலீசா கௌரீசன், அதாவது சிவபெருமானுக்கே நிவர்த்தி கிடைச்சிருக்கான். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கே ஒரு சொல்யூஷன் ஹனுமான் சாலிசா தேடி கொடுத்துருக்கு அப்படின்னா நம்ம எல்லாம் எம்மாத்திரம். சிவபெருமான், அதாவது Lord Shivan has himself witnessed the miracles. அப்ப சிவபெருமானே அதை உணர்ந்திருக்கார் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அருமையான சாலிசா நம்மளுடைய கையில இருக்கு. ஹனுமான சாலீசா அப்படின்னு வரும். ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. MS அம்மாவும் அழகா பாடியிருப்பாங்க. நிறைய பேர் ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், ஹனுமான் சாலிசா இதெல்லாம் எபிசோடா ஒவ்வொரு ஸ்லோகமா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதுல வந்து 40 பேராகிராஃப்ஸ் இருக்கும், 40 வேர்சஸ் இருக்கும் ஹனுமான் சாலிசால. கண்டிப்பா கூடிய விரைவில் அதெல்லாம் ஆரம்பிக்கணும். எனக்கு ஒரு பெரிய ஆசை, அர்த்தத்தோட பக்தர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பா இந்த ஜேர்னியில நம்ம எல்லாரும் கூடிய சீக்கிரம் சேருவோம். இதை இணைந்து இந்த ஹனுமன் சாலிசாவெல்லாம் தொடர்ந்து நம்ம பாடிண்டே இருப்போம். ஆனால் இப்போ அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி நீங்க இதை படிக்க வேண்டாம். எனக்கு படிக்க தெரியலங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, லிரிக்ஸ் புரியல, வார்த்தைகள் புரியல அப்படின்றவங்களுக்கு ஹனுமன் சாலிசா கேட்டாலே விசேஷம். ஏன்னா கடவுளுடைய நாமத்தை ஸ்மரிச்சாலே போறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் அப்படிங்கிறதும் நவவித பக்தியில ஒண்ணு. அப்ப அந்த பக்தியில எந்த பக்தியை கடைபிடித்தாலும் போறும், ஹனுமன் கூடயே இருப்பார். ஹனுமன் அப்படின்ற அந்த நாமம் சொன்னாலே சந்தோஷம். முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹனுமன் சாலிசா எப்படி படிக்கணும்ன்றத உங்களுக்கு சொல்றேன். இந்த ஹனுமன் சாலிசா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராம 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 ராமன் ராமனோட நாமத்தை சொல்லி நீங்க ஆரம்பிக்கணும். ராமனோட நாமத்தை சொன்னால் என்ன விசேஷம் அப்படின்னா, ராம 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 ராமன் சொன்னா ஹனுமன் தேடுவாராம். யாரு எனக்கு பிடித்த ராமரோடைய நாமத்தை சொல்றான்னு ஹனுமன் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுவார். அப்போ ராமர் இருக்கிற இடத்துல சீதாதேவி கண்டிப்பா இருப்பா. அப்போ ராமர் சீதை ஹனுமன் இருக்கா, இவா 3 பேரும் இல்லையேன்னு லக்ஷ்மணரும் தேடி ஓடி வந்துடுவார். அதனால ராமநாமத்தை எந்த இடத்துல ராமநாமம் ஒலிக்கிறதோ அந்த இடத்தில் ஹனுமன் கண்டிப்பாக இருப்பார். ஹனுமன் சாலிசா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ராமநாமம் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கணும், அது விசேஷம். இப்போ எப்படி சொல்லணும்? நான் சொன்ன மாதிரி சொல்ல தெரியாதவங்களுக்கு முதல்ல நான் சொல்லிட்டேன், தினம் கேளுங்க. இது படிக்கிறதுக்கு நிறைய முறை இருக்குங்க. உங்களுக்கு எது சௌரியமோ நீங்க அது பண்ணலாம். அதுல வர மாதிரி 100 வாட்டி ஹனுமன் சாலிசா படிச்சா உடல் ரீதியாக என்ன கோளாறோ என்ன பிரச்சனைகளோ இருந்தா அது சரியாயிடும். இப்போ நிறைய பேரு நிறைய விதமா இதை படிப்பாங்க. முதல் முறை ரொம்ப கஷ்டமான முறை. கஷ்டம்னா ஏன் எப்படி சொல்றேன்னா டைம் எடுக்கும். இது எப்படின்னா ஒரு நாள்லயே 108 முறை பாராயணம் பண்ணுவாங்க ஹனுமன் சாலிசா. படிச்சவங்களுக்கு தோராயமாக 3.5 மணி நேரம்லேருந்து 4 மணி நேரம் ஆகும் இந்த ஹனுமன் சாலிசாவை ஒரு நாள்ல. இது ஏகதின பாராயணம். ஒரு நாள்லயே 108 முறை பாராயணம் பண்ணுவாங்க. ஒரு காரிய ஜெயம், ஒரு காரியத்துல வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே நாள்ல 108 முறை பாராயணம் பண்ண முடியும் அப்படின்னா உங்களுடைய சௌரியம். எங்களுக்கு முடியாதுங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு நாளும், அதாவது டெய்லி ப்ராசஸ், இதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணா ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு என்ன பலன் அப்படின்றதும் ஒரு தனியா எபிசோட்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்க்காதவங்களுக்கு அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். பிரம்ம முகூர்த்தத்துல என்ன பூஜை பிரார்த்தனை பண்ணாலும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ தினம் பண்றவங்களுக்கு ஒரே நாள்ல 108 முறை பண்ண முடியாதுங்க அப்படின்னா தினம் நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல தினம் ஒரு முறை ஒன் டைம் ஹனுமன் சாலிசாவை தொடர்ந்து 108 நாட்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலத்துல ஹனுமன் சாலிசா ஹனுமன் முன்னாடி உட்கார்ந்து பாராயணம் பண்ண வேண்டாம். அந்த நாட்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க படிக்கிறீங்க 28th டே உங்களுக்கு வந்து மாதவிடாய் காலம் ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த 4 நாள் விட்டுருங்க. உங்களுக்கு அந்த காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்டா அடுத்தது 29th டே நீங்க ஆரம்பிக்கலாம். நான் 28 டேஸ் படிச்சுட்டேங்க, அடுத்த 3 நாள் மட்டும் என்னோட கணவர் படிக்கலாமா? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்களே தொடர்ந்து படிக்கணும். இப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர்ந்து 108 டேஸ் எழுதி வச்சுட்டு நீங்க 108 டேஸ் தினம் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். இப்போ இல்லைங்க நாங்க இன்னும் பாராயணம் பண்ணலாம், எங்களுக்கு ஹனுமன் சாலிசா தெரியும், ஆனா 108 முறை முடியாது அப்படின்னா தினம் 21 டைம்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணின்னு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினம் 21 டைம்ஸ் hanuman chalisa சொல்லலாம். உங்களுக்கு ஒரு கஷ்டம், அது என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு இடத்துக்கு போறதுக்கு பயம் இருக்கு, இல்லை யாரோ பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாத்தும் ஹனுமன் பார்த்துப்பார். எல்லாத்துக்கும் பயம் உங்களுக்கு இருக்கா, கவலையே படாதீங்க, அவர்கிட்ட விட்டுடுங்க. எந்த இடத்துலையும் சந்தேகங்கள் இருக்கவே கூடாது, எந்த ஒரு பக்தியிலையும் சந்தேகம் இருக்கவே கூடாது. எங்களுக்கு 21 முறையும் கஷ்டம், ஆனா ஹனுமன் சாலிசா தெரியும் அப்படின்னா டெய்லி 7 டைம்ஸ் நீங்க பண்ணீங்கன்னா 108 டைம்ஸ் நீங்க அதை கணக்கு வச்சுக்கோங்க. தினம் 7 முறை. இது வந்து ஐடியலான விஷயம், ஏன்னா அது ஒரு 1 ஹவருக்குள்ள நீங்க முடிக்கலாம். தினம் 7 முறை ஹனுமன் சாலிசா தொடர்ந்து நீங்க படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. நான் சொன்ன மாதிரி அதுலயே வருது, கௌரீஷனுக்கே ஒரு அவரே அதை வந்து விட்னஸ் பண்ணியிருக்கார், அவரே அதை அனுபவிச்சிருக்கார் அப்படின்னா நம்ம எல்லாரும் கண்டிப்பாக அனுபவிக்கணும். இப்போ இது வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்ப ப்ரிசைஸா சொல்லணும்னா தினம் ஒரு முறை ஆரம்ப காலத்துல படிங்க, தொடர்ந்து 108 நாட்கள் படிக்கணும். இல்லை எங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை நடக்கணும், ஒரு பெரிய கோர்ட் கேஸ் இருக்கு, நாங்கள் அதில் எங்களுக்கு ஒரு விக்ட்ரி, அதாவது நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சூனியம் எங்கேயாவது செய்வினை சூனியம் வச்சிருக்காங்க, செய்வினை வச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டீங்க, அதுலேருந்து நாங்கள் விடுபடணும் அப்படின்னு நீங்க யோசிச்சாலோ, இல்லை குழந்தைகள் ஏதாவது பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக எங்களுக்கு வந்து எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்கல அப்படின்னா ஒரே நாள்ல 108 முறை பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, உங்களுக்கு உடம்புல ஏதாவது தீர்க்க முடியாத நோய், கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் இருந்ததுன்னா, தினம் ரொம்ப நேரம் உட்கார முடியாது அப்படின்றவங்களுக்கு தினம் 7 முறை ஹனுமன் சாலிசாவை படிங்க. எதுவுமே முடியல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஃபோனோ லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ டேப்லெட்டோ எது வச்சிருக்கீங்களோ 7 முறை கேளுங்க. அந்த செவியில ஹனுமனோட நாமம் கேட்டாலே போதும், உங்களுக்கு என்ன பிரார்த்தனை, நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதுக்கு உடனடியாக பதில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, ஒரு சொல்யூஷன் தான் இந்த ஹனுமன் சாலிசா. இது வந்து தினம் படிக்கணுமா? நாங்க வேலைக்கு போறவங்க எங்களுக்கு தினம் படிக்க முடியாதுங்க, நாங்க சனிக்கிழமை மட்டும் படிக்கலாமா? ஏன்னா ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்னு சொல்லுவோம். அந்த சனிக்கிழமை மட்டும் நாங்க படிக்கலாமா அப்படின்னா நம்மளோட டார்கெட் 108. அப்ப நீங்க அந்த நாள் அன்னைக்கு தொடர்ந்து, நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த 108 முறை படிக்கணும், 7 முறை படிக்கணும், அதே மாதிரி 21 முறை படிக்கணும், இதெல்லாம் தொடர்ந்து ஒரே நேரத்துல தான் படிக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அந்த நாள்ல உங்களுக்கு காலையில 7 முறை முடியும், மத்தியானம் ஒரு 7 முறை, சாயங்காலம் 7 முறை படிக்க முடியும். அது 21 டைம்ஸ் ஆறுது அப்படின்னா தாராளமா படிக்கலாம். அப்போ அந்த மாதிரி சனிக்கிழமை நீங்க கணக்கு வச்சு நீங்க 108 டைம்ஸ் ஹனுமன் சாலிசா முடிங்க. உங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கை கண்டிப்பாக அதுக்கு அந்த கோரிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் பதில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்ததுன்னா, பெண் குழந்தைகளே இருக்காங்க, ஆண் குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கும் ஹனுமன் சாலிசா படிங்க. பிறக்கிற குழந்தை தைரியத்தோட ஞானத்தோட அவ்வளவு ஆற்றலோட பிறக்கும். ஏன்னா அந்த ஹனுமன் சாலிசாக்கு அவ்வளவு பவர். துளசிதாஸ் அதுல ரொம்ப ரொம்ப அழகா எழுதியிருப்பார். துளசிதாஸ் அவரை பற்றி பேசுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அவ்வளவு ஒரு அற்புதமான துளசி ராமாயணத்தை இயற்றியவர் துளசிதாஸ். அந்த துளசிதாஸ் எழுதினதுதான் இந்த ஹனுமன் சாலிசா. இதை தொடர்ந்து படிங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இதற்கு மேல இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. எந்த விதமான கூச்சமோ ஹெசிடேஷனோ உங்களுக்கு இருக்க வேண்டாம், கேளுங்க. கண்டிப்பா அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த வாரத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.